ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பீட்ரூட் செடி பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் போட்டிருந்தோம். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் பீட்ரூட் விதைக்கிறது. இதுக்கு முன்னாடி நான் இதை எப்படின்னு பார்த்தது கூட இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கி விதை வாங்கி போட்டிருந்தோம். நல்லா முளைச்சிருக்கு. இது எப்படி விளைஞ்சதுன்னு பார்க்குறதுன்ட்டா, இது வந்து மண் கொஞ்சம் தளர்வாயிடுது, அந்த இடம்லாம் வெடிப்பு வெடிப்பாக வந்துடுது. அப்படி பார்த்தோன்னா இது விளைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள் எவ்வளோக்கு ஈஸியாக பிடுங்க முடியுதுன்ட்டு. இது ஒன்று தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அதனால இதை பறிச்சிட்டோம் இன்றைக்கி. இது ஒரு கிழங்கு வச்சு என்ன பண்ண முடியும்ன்ட்டு சரி ஜூஸ் போட்டுறாலும் போட்டோம். இது பாருங்கள் எவ்வளோ ரெட்டிஷாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது மாடி தோட்டத்தில் வளர்க்குறவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அந்த மண்ணுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் கிழங்கு நல்லா பெருசாகவும் வரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ டார்க்காக இருக்குன்ட்டு. இதில் சுகர் எதுவும் சேர்த்தலை, ஐஸும் சேர்த்தலை, ஃப்ரெஷ்ஷாக அப்படி போட்டது. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.